கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் கேக் மிக்சிங் திருவிழா ஸ்காட்லாந்து நாட்டின் வீரர்கள் போன்று உடையணிந்து பிரம்மாண்ட பேரலில் வந்த வைன் விஸ்கி ரம் பிராந்தி கலவை ரெசிடென்சி ஹோட்டலில் கேக் மிக்சிங் நிகழ்ச்சியில் ஐநூறு கிலோ எடையிலான பிரம்மாண்ட பிளம் கேக் தயாரிக்கும் பணிகள் துவக்கம் டிசம்பர் மாதத்தில் கோலாகலமாக கொண்டாடப்படவுள்ள கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பல்வேறு நட்சத்திர விடுதிகளில் பிளம் கேக் தயாரிக்கும் பணி துவங்கியுள்ளது இதன் ஒரு பகுதியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டலில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக கேக் மிக்சிங் திருவிழா நடைபெற்றது இதில் கேக் தயாரிக்க ஐநூறு கிலோ இடையிலான முந்திரி உலர் திராட்சை அத்திப்பழம் பாதாம் வால்நட் உள்ளிட்ட இருபது வகையான உலர்பழங்கள் மற்றும் ஒயின் உள்ளிட்ட பலரசங்களை ஊற்றி கலக்கும் கேக் மிக்சிங் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் ரெசிடென்சி ஊழியர்கள் சமூக ஆர்வலர்கள் வாடிக்கையாளர்கள் உள்பட பலர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் இதுகுறித்து ரெசிடென்சி ஹோட்டலின் செயல் இயக்குனர் சார்லஸ் வெபியான் மற்றும் தலைமை சமையல் கலை வல்லுநர் முகமது ஷமீம் ஆகியோர் கூறுகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை குடும்ப விழாவாக கொண்டாடுவதாகவும் இந்த ஆண்டு ஐநூறு கிலோ கேக் தயாரிப்பதற்கான உலர்பழங்கள் கலவை பணிகளை அனைவரும் இணைந்து செய்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதாக தெரிவித்தனர் குறிப்பாக கேக் தயாரிக்க பயன்படும் கலவிகளில் முக்கியமான வைன் பிராந்தி ரம் விஸ்கி போன்ற திரவங்களை ஒரு பிரம்மாண்ட பேரலில் ஸ்காட்லாந்து வீரர்கள் போன்ற உடையணிந்த வீரர்கள் எடுத்து வந்து கேக் மிக்சிங்கில் கலந்ததாக அவர் தெரிவித்தார் very happy to be associated with residency for the last i don't know how many years and i've been coming for uh, the cake mixing ceremony it's like the start to the festive period and it's always such fun this year it's been even more fun with a surprise element thrown in we had scottish people come in of course they're all staff of residency but we had eight people carrying a huge barrel of wine and they poured it into the dry fruit which we mixed later என் பேர்ஸ்பென்சி ஸ் கோயம்புத்தூர் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் கடந்த ஏழு வருடங்களாக நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன் ஜெர்மனி இது வந்து இந்த ஃபெஸ்டிவ் சீசனுடைய தொடக்கம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இது ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தது அது ஓவர பீரியட் அதாவது எப்படி சொல்லுவோம்னாக்கா இந்த எல்லாம் கிறிஸ்மஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணது இந்த ஹோட்டல்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்டை மிக்ஸ் பண்ணி பதம் பார்த்து ஒரு ரெண்டரை மூணு மாசங்கள் பதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கேக் பண்ணுவாங்க ஷிஃப்ஸ் இதை வந்து ஒரு ஃபேமிலி அஃபேராக இருந்தது இன்னைக்கு வந்து ஹோட்டல்ஸுக்கு பிஸ்னஸ் கொடுக்குறவங்க எல்லாம் வந்து என்னோட கெஸ்ட் ஸோ அவங்கள எல்லாரையும் நாங்கள் இன்வைட் பண்ணி இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை ஒரு அற்புதமாக ஒரு மகிழ்ச்சியோட இந்த ஃபெஸ்டிவல் சீசனை வெல்கம் பண்ணுறதுக்காக தயாரிக்க மட்டும்தான் இந்த ஒரு ஃப்ரூட் ஃபிக்ஸிங் செரமனி எல்லோரையும் நாங்கள் வாழ்த்துறோம் ஏன்னா வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ண எங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்குற கெஸ்ட்டு அவங்களுடைய வாழ்த்துகள் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஸோ அந்த அவங்களுடைய வாழ்த்துகளோடு இந்த ஃபெஸ்டிவல் சீசனை நாங்கள் ரெசிடென்சி ஹோட்டல் கோயம்புத்தூரில் இதை நாங்கள் துவக்கி வைக்கிறோம் இந்த வருஷம் வந்து எப்பவுமே இதை வந்து கொஞ்சம் யூஸ்வலாக இந்த பிக்ஸிங்கை வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணுவாங்க இந்த வாட்டி ஏதாவது ஒரு தீம் வச்சு பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எங்களுக்கு இருந்தது அதனால ஒரு ஸ்காட்டிஷ் தீம்ல பண்ணலாம் பேக் டைப்பர் மியூசிக்கோட கேரல்ஸ் பிளே பண்ணிட்டு இந்த மாதிரி பேரல் தூக்கிட்டு வந்துட்டு ஸ்டாஃப் ஸ்காட்டிஷ் ட்ரெஸ்ல அப்படியே ரவுண்ட் போய் ஒரு சின்ன ஒரு இது ஒரு ஒரு இவெண்ட்டா ஏதாவது வித்தியாசமா செய்ய வேண்டும்ன்றது தான் எங்களுடைய So, that's we are successful. Thank you. Hi, good evening, everybody. Welcome to Residency Tower Square Matthew. 2020 24, we are celebrating our Christmas fruit mixing ceremony at the moment. Uh, there are all the invitees, ladies, and beautiful ladies are here. And in this cake going to be 400 kilos of dry fruits with 120 liters of uh, alcohol and the wine, the mixing. do a ceremony, it is a blessing. Everybody make a wish, the cake comes to the good, uh, how it's going to come as a good, good one. I uh, this is Apadna Sunku, and I have been uh, a patronizing residency Or since the time it was started. 25 years ago, this was a second home residency always. அண்ட் எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஒரு மரியாதை கொடுத்துட்டு வருஷ வருஷம் அப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும் இந்த மாதிரி வருஷ வருஷமா ஃப்ரூட் மிக்சிங் ட்ரெடிஷ்னல் ஃப்ரூட் மிக்சிங் ட்ரெடிஷ்னல் ஃப்ரூட் மிக்சிங்ன்னு கிறிஸ்மஸ்க்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் கேக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு மேரினேட் பண்ணுவாங்க அது ஒரு பெரிய ஒரு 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 ஃபெஸ்டிவல் மாதிரி நடந்துட்டு அது பிகஸ்ட் மேரினேட் அண்ட் கால் ஆல் த டெலிவிஷன் கேக் டேர்ன்ஸ் அவுட் வெல் மாதிரி எனக்கு ஒரு பிரிவிலேஜ் மாதிரி பிலீவிங் இட்ஸ் ரியலி ப்ரிவிலேஜ் ஃபார் சோ மெனி இயர்ஸ் வருஷ வருஷம் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா நான் இந்த ஈவெண்ட்ல கலந்துச்சுட்டேன் அண்ட் இந்த வருஷ ஸ்பெஷாலிட்டி என்னன்னு இந்த ஹேண்ட்ஸம் பாய்ஸ் எல்லாம் ஸ்காட்லாண்ட் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வேர் பண்ணிட்டு அந்த வைன் பேரெல்லாம் தூக்கிட்டு தேவ் பின் கோயிங் அரவுண்ட் ஃப்ரூட்ஸ் ஆர்டர் அண்ட் தேவ் சோ செரிமோனியஸ்லி டன் So I congratulate uh, General Manager Charles and the team of residency, Chef Mohammad sami for doing uh, this every year with a great pomp and grandeur, and um, seasonal greetings to everybody.